ஓம் சரவணபவாய நமக. வெற்றிவேல் murugan உக்கு ஹரஹரோஹரா. கடவுள் செய்யுள் காப்புச் செய்யுள் பார்த்தோம். பிரபஞ்ச பந்தம் நீக்கிய முதல் பாடல் அனுபவித்தோம். முதல் மலராக. இரண்டாவது மலர், இரண்டாவது பாடல் கூற்று அச்சம் நீக்குவது அப்படின்னா கூற்றுவன் யாரு? யம பயம். கூற்றுவன் யமன். யமன் அந்த பயம் அச்சத்தை நீக்குவது எதுனா குமாரனோட பெயரை சொல்லி அவரோட புகழ பாடினாலே யம பயம் நீங்கும் அப்படின்னு அருணகிரியார் இந்த இரண்டாவது பாடல், இந்த இரண்டாவது மலராக நாம் அனுபவிக்க இருக்கின்றோம். அழித்து பிறக்க ஒட்டா அயில் வேலன் கவியை அன்பால் எழுத்து பிழையற கற்கின்றிலேன் எரி மூண்டதென்ன விழித்து புகையழப் பொங்கு வெங்கூற்றன் விடும் கயிற்றால் கழுத்தில் சுருக்கிட்டு இழுக்கும் அன்றோ கவி கற்கின்றதே. அழித்து பிறக்க ஒட்டாவயில் வேலன் கவியை அன்பால் எழுத்து பிழையற கற்கின்றிலேர் எரி மூண்டதென்ன விழித்து புகையெழ பொங்கு வெங்கூற்றன் விடும் கயிற்றால் கழுத்தில் சுருக்கிட்டு இழுக்கும் அன்றோ கவி கற்கின்றதே. அழித்து பிறக்க ஒட்டா அயில் வேலன் கவியை அன்பால் எழுத்து பிழையறக் கற்கின்றிலேர் எரி மூண்டதென்ன விழித்து புகை எழ பொங்கு வெங்கூற்றன் விடும் கயிற்றால் கழுத்தில் சுருக்கிட்டு இழுக்கும் அன்றோ கவி கற்கின்றதே. இதுல என்ன சொல்றார்? அழித்து பிறக்க ஒட்டா வயில் வேலன். அழித்து பிறக்க ஒட்டா அயில் வேலன். அழித்து என்ன? ஒரு முறை பிறந்து பிறக்க மீண்டும் பிறக்குமாறு, ஒரு முறை இறந்து பிறந்து மீண்டும் பிறக்குமாறு, ஒட்டா பிறக்க ஒட்டா, ஒரு முறை இறந்து மீண்டும் பிறக்குமாறு எதை ஒட்டா, எப்படி திருப்பி பிறக்குமாறு அதுக்குமாறு அதை இதை கொடுக்க மாட்டார், செல்ல ஒட்டாத அப்படின்னு சொல்றார். ஒரு முறை இறந்து மீண்டும் பிறக்குமாறு செல்ல ஒட்டாத, என்னது யாரை எங்க அப்பேற்பட்ட அன்பர்களை இந்த உலக பொருள்களின் பால் நாட்டம் கொள்ளாமல் இருக்குமாறு, அதான் மீண்டும் பிறக்குமாறு செல்ல ஒட்டாத. நம்மளோட கர்ம எதைய ஆசா பாசங்கள் தான் நம்மளோட அந்த வேலைகளை செய்ய சொல்றது. பகவத்கீதையில சொல்ற மாதிரி மீண்டும் மீண்டும் நாம் செய்யும் கர்ம வினை பயனுக்கு ஏற்றவாறு இறந்து பிறந்து இறந்து பிறந்து இந்த வேலை நம்ம நடந்து கொண்டே இருக்கின்றது. அப்ப மீண்டும் பிறக்க ஒட்டாமல் அதுக்கு காரணமான இந்த உலகத்தில் உள்ள பொருட்களில் நம்முடைய நாட்டத்தை செல்ல ஒட்டாத யாரு? அயில் வேலன். அயில் வேலன் யாரு? கூறிய வேல் படை, murugan கை வேலே அப்படின்னு சொல்ற மாதிரி murugan கையில் உள்ள அந்த கூரிய வேல்படையை உடைய முருகப்பிரானின் பொருளாகிய கவியை என்ன செய்யணும்? அன்பால் எழுத்து பிழையற கற்கின்றிலீர். அவருடைய அந்த கவியை பாட்டுக்களை அன்போடு எழுத்து பிழை, எழுத்து குற்றம் இல்லாமல் என்ன பண்ணணும்? எழுத்து குற்றமொழிய பயிலாதவர்களே, எரி மூண்டது என்ன விழித்து புகை எழ பொங்கு அப்படின்னு சொல்றார். எரி மூண்டது என்ன விழித்து புகை எழ பொங்கு. அப்போ எரி மூண்டது எது? நெருப்பு. நெருப்பு மூண்டார் போல கண்களை விழித்து அதில் இருந்து புகை எழும்படி சீறுகின்ற. ஏன்னா யமபிரான் வரும்போது பாசக்கயிற்று வீசும்போது அவரோட கண்கள்லாம் சிவந்து எப்படி இருக்கும்னு சொல்றாரு அவர். வந்துட்டு இது கண்களை எல்லாம் விழித்து நெருப்பு அக்னி போல கண்கள் சிவந்து, அப்ப நெருப்பு மூண்டால் போல கண்களை விழித்து அதிலிருந்து புகை எழும்படி சீறுகின்ற யாரு? வெம்மை வெங்கூற்றன் விடும் கயிற்றால். எந்த கூற்றன்? கொடிய யமன், வெம்மை. அப்படிப்பட்ட அந்த கொடிய யமன் வீசும் பாசக்கயிற்றினால் கழுத்தில் சுருக்கிட்டு இழுக்கும் அன்றோ.
கழுத்துல சுருக்கு போட்டு யமன் வரும்போது எல்லாருக்கும் நமக்கு கடைசி காலத்துல யமன் வரும்போது எல்லாருக்கும் வயசாகும் போது ஒரு பயம், யம பயம் தோன்றும். அதுவும் படுக்கையில படுத்துட்டா யமன் எப்படி வருவானோ, என்ன பாவங்கள் நான் செய்துட்டு வந்திருக்கோமோ தெரியாது, எந்தெந்த பாவங்கள் யாருக்கு செய்திருக்கோம் தெரியாது. இந்த ஜென்மத்துல நாம என்ன வேணா இது பண்ணிருக்கலாம். ஆனா அனுபவிக்கிறதெல்லாம் அனுபவிச்சுட்டு கடைசியில போகும்போது பகவானே நம்மளை எப்படி வந்து கூட்டிட்டு போனோம் அப்படின்னா, எப்பேற்பட்ட அனாயசேன மரணம் வேணும். அப்படிப்பட்ட அனாயசமான மரணத்தை நம்ம வேண்டி பெறணும். அதுதான் வேணும் நமக்கு. என்ன கிடைக்கணும்? முக்தி கிடைக்கணும், மீண்டும் பிறக்க ஒட்டாத நிலை வேண்டும். அதற்கு நாம் என்ன செய்யணும்? பக்தி பண்ணணும். murugan ஐ நினைச்சு பாடினால் இந்த இதெல்லாம் இருக்காதுங்கிறார். அப்போ கழுத்தில் சுருக்கிட்டு இழுக்கும் அன்றோ, கழுத்திலே சுருக்கு போட்டு இழுக்கின்ற அந்த தினத்தில் தானோ அப்பவா சொல்வாரே, சாக போற நேரத்துல சங்கரா சங்கரான்னு அப்பவா கவி கற்கின்றது. அப்ப அந்த murugan இன் புகழ் கூறும் பாட்டுகளை அப்ப போய் நீ படிக்க போவாயா? முதல்ல உனக்கு கொடுத்த பிறவியே வீணாக்கிட்டு சாக போற நேரத்துல போய் நீ அவரோட கவிகளை படிச்சா என்ன ஆகும் அப்படிங்கிறார். அப்போ உங்களோட அறிவு இத்தன்மைதானா அப்படின்னு அருணகிரியார் கேட்கிறார். இப்ப என்ன சொல்றார்? ஒரு முறை இறந்து மீண்டும் பிறக்குமாறு அன்பரை உலகப் பொருட்களில் செல்ல ஒட்டாத கூரிய வேல் படையுடைய முருகப்பிரானின் பொருளாகிய கவியை பாட்டுக்களை அன்போடு எழுத்து குற்றம் ஒழிய பயிலாதவர்களே, எப்பவேலேதே நீங்க படிச்சிருக்கணும், அப்படி படிக்காதவர்களே நீங்க என்ன நெருப்பு மூண்டால் போலும் கண்களை விழித்து அதில் இருந்து புகை எழும்படி சீறுகின்ற வெங்காலன் வெங்கூற்றன் அந்த கொடிய யமன் வீசும் பாசக்கயிற்றினால் கழுத்துல சுருக்கு போட்டு இழுக்கின்ற அந்த தினத்தில் தானோ அவனுடைய பாட்டுக்களை அவன் murugan இன் புகழ் கூறும் பாட்டுக்களை கற்கின்றது. அப்பவா அதை போய் பயில புகுவது? உங்களுடைய அறிவு இத்தன்மைதானா அப்படிங்கிறார். அப்போ நாம பிறந்த பயனோட பிறவி எப்படி இருக்கு? நம்ம எல்லாமே சொல்ற மாதிரி தான். கைகள் எந்த செயலை செய்தாலும் அது உனக்கு, கால்கள் நடந்தாலும் உனக்கு, கோவிலுக்கு பிரதட்சிணம், என் உடம்பு வாக்கு மனம் மெய் எல்லாத்தாலையும் செய்வது எல்லாம் கற்பது உன்னாமம் கசிந்து பக்தி பண்ணி உருகுவது அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி எல்லாம் உன்னையே இது பண்ணணும். அபிராமி பட்டர் சொல்ற மாதிரி உன்னையே நான் எப்பவும் நினைக்கணும், எந்த செய்தல் செய்தாலும் அது உனக்காகவே அமைய வேண்டும் அப்படின்னு ஆதிசங்கர பகவத் பாதாள் சொல்ற மாதிரி நம்ம இதுல அபிராமி அந்தாதியில அபிராமி பட்டர் சொல்லியிருக்கிற மாதிரி நாம கடைசி நேரத்துல எதுவுமே செய்யக்கூடாது. ஜென்மம் எடுத்ததோடு பயன் நாம எப்போ முடியுமோ அப்பொழுதெல்லாம் அவன் புகழை பாடிக்கொண்டே அவனுடைய திவ்ய சரித்திரங்களை கேட்பது, அவன் ஞாமாக்களை சொல்வது, அவனுக்கு தொண்டு செய்வது, கண்கள் அவனை காண்பது, காதால் அவனுடைய பெருமைகளை கேட்பது, சரித்திரங்களை கேட்பது, இந்த மாதிரி காரியங்கள்லாம் செய்யலினா நீ ஜென்மம் எடுத்ததுக்கு என்ன பயன்? உன்னுடைய அறிவு இத்தன்மைதானா அப்படின்னு கேக்குறார். இப்போ அழிந்து எது? உடம்பையும் உயிரையும் கூறுபடுப்பவன், உயிர் உடம்பிலேந்து உயிரை பிரித்து எடுப்பவன், கூறு போடுபவன், அதனால் அவன் கூற்றுவன். அதனால அந்த கூற்றுவன் அப்படின்னா அப்போ கூற்றுவன் வரும் நேரத்துல யம பயம்தான் நம்மளுக்கு. அப்படி வந்துருவானோ, இது செஞ்சிருவானோ, நம்மள அப்படி கூட்டின்னு போவானோ, அந்த பயம் வர நேரத்திலயா நீ murugan பாட்டினை பயில அப்ப உனக்கு ஏதுவியா நேரம்? ஆதலினால் இன்றே இப்பொழுதே அவனுடைய நாமத்தை நீ பயில்க அப்படின்னு எச்சரிக்கை பண்ற அருணகிரியார் நமக்கு அது சொல்றாரு. இந்த இதுல சொல்லுவார், நமக்கு வந்து சிவபெருமானை நோக்கி ஒரு பாட்டு பாடும்போது சொல்லும் போதும் சொல்வா, அந்த நாள் வரும்போது உனக்கு உன்னால என்ன சொல்ல முடியுமா, அப்போ வருமா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பார் அவர் வந்துட்டு. அந்த நேரத்துல நீ என்ன நினைக்கிறதுக்கு உனக்கு நேரம் கிடையாது, உனக்கு வேற எதை நினைப்பெல்லாம் தோன்றும். நம்ம இந்த உலகத்துல இருக்கோம், கடைசியில சாக போற நேரம் வந்தா நம்ம இவ்வளவு சொத்து சேர்த்து வச்சிருக்கோமே, இந்த இடத்துல அதை வச்சிருக்கோமே, அந்த இடத்துல இதை வச்சிருக்கோமே, இது அவன் எடுத்துன்னு போயிடுவானா, இதை யாருக்கு கொடுக்கறது, இந்த மாதிரி புத்திகள் தான் நமக்கு அலைமோதின்னு இருக்கு மனசுக்குள்ள. நம்ம சேர்த்து வச்ச பொருள் இதுவும் அழிகின்ற பொருள், இது அழிகின்ற உடம்பு, இதெல்லாம் விட்டு விட்டு நீ murugan நாமத்தை சொல்லு அப்படின்னு சொல்ற. நம்பி கெட்டவர் எவரையா உமை நாயகனை திருமயிலையன் இறைவனை நம்பி கெட்டவர் எவரையா அப்படிம்பா. அப்போ அந்தகன் வரும்போது உனக்கு சொல்லறதுக்கு எனக்கு நேரம் கிடைக்காது, இப்பவே ஆதலினால் மனமே இன்றே சிவன் நாமம் சொல்லி பழகு பழகு, நம்பி கெட்டவர் எவரையா அப்படிம்பா. அப்போ நம்பி கெட்டவர் எவருமே இல்லை, எவர் ஐயா ஒருவருமே இல்லை, அதுதான் உண்மை. அப்போ அவனை முருகனை நாமத்தை நீ சாக போற நேரத்திலேயா போய் நீ அப்ப படிக்க போற, இப்பொழுதே நீ சொல்ல ஆரம்பி அப்படின்னு நமக்கு அருணகிரியார் வந்து எச்சரிக்கை பண்ற. இது குறள்ல என்ன சொல்லியிருக்கு? நாச்சற்று விக்குண்மேல் வாரா முனல் வினை மேற்சென்று செய்யப்படும். நம்ம செய்ய வினைதானே நம்மளுக்கு எல்லாத்தையும் கொடுக்கறது. எப்பேற்பட்டது செஞ்சிருக்கோமோ அதுக்கு தக்கனதான் நம்மளுக்கு எல்லாமே கிடைக்கும்.
துப்புடையாரை அடைவதெல்லாம் சோர்விடத்து துணையாவர் என்று ஒப்பிலேன் ஆகிலும் நின்னடைந்தேன். ஆனைக்கு நீ அருள் செய்தமையால் எய்ப்பெண்ணை வந்து நலியும் போது அங்கேயும் நான் உன்னை நினைக்க மாட்டேன். அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அரங்கத்து அரவணை பள்ளியாரே. 4000 பிரபந்தத்துல சொல்லியிருக்கு. அப்போ இந்த ஜீவாத்மாக்கள் நமக்கு போகக்கூடிய காலத்துல அப்ப நான் உன்னை நினைக்க மாட்டேன்பா, நான் இப்பவே சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தது. அந்த போது வரும்போது நான் சொல்ல முடியாது, நான் இப்பவே ஒண்ணு சொல்லி வைக்கிறேன், எனக்கு நீ என்ன கொடுக்கணுமோ அதை கொடுங்கிறார். அப்போ அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அரங்கத்து அரவணை பள்ளியானேங்கிறார். இப்போ உலகத்தில் உள்ள ஜீவாத்மாக்கள் எல்லாம் இந்த பிறவி கேது அப்படிங்கிற வினை, நம்ம அந்த வினையெல்லாம் அறுத்து பிளந்து எறிவது murugan கை வேல் அப்படிங்கிறார். அப்போ ஜகத்தில் உள்ளோரே உலகத்தோரே, ஒரு முறை இறந்து மீண்டும் பிறவா வண்ணம் காக்கும் வேல் படையை உடைய murugan புகழ் கூறும் பாட்டுக்களை கூற்றுவன் வாராமுன் பயில்வீராக அப்படின்னு இந்த பாட்டல் மூலமா நமக்கு எடுத்து சொல்ற. உடம்பையும் உயிரையும் கூறு போடுபவன் அவன், அதனால கூற்றுவன் அவன் வரும் முன்பாக வாராமுன், அவன் வாராமுன் இதையெல்லாம் நீங்கள் பயில்வீராக அப்படின்னு அருணகிரியார் நமக்கு சொல்ற. அடுத்தது என்ன அழகான இது இல்லையா? எப்படி நம்ம அந்த காலத்துல அவன் நாமாவை சொல்லுவோம், அதனால இப்ப இருந்தே நீங்க சொல்ல ஆரம்பிச்சிருக்கோன்னு நம்மளுக்கு எச்சரிக்கை மணியாக இந்த பாடலை ஒலித்திருக்கின்றார். நம்ம இதை புரிஞ்சுட்டு எப்போதும் அவன் நாம எதை செய்தாலும் அவன்தான் எல்லாம் நம்மளை ஆட்டு வைக்கிறவன் அவன்தான். நமக்கு ஏதோ ஒரு பிறவியை கொடுத்து நம்மளை ஆட்டு வைத்து அதையும் இது பண்றக்கூடியவன் அவன்தான். அதனால இப்பவே நான் சொல்லி வைக்கிறேன் உன் நாமாவை, எனக்கு நீ என்ன செய்யணுமோ அப்ப செய்ய அப்படிங்கிறார். அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன்னு சொல்லிட்டு அப்புறம் கூன் விழுந்து கண்ணு போய் பார்வை போய் காது கேட்காம போய் அதெல்லாம் பண்ணும்போது நம்மளுக்கு என்ன நாமா சொல்ல வரும்? அந்த நேரத்துல வாய் பேச வராது, குழறும். அந்த சமயத்துல நம்மளால என்ன சொல்ல முடியும்? அதனால நீ இந்த இப்பவே சொல்லி வைக்கிறே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற மாதிரி சிவபெருமானை நோக்கி பாடும்போது அந்த பாடல் வந்து மிக அழகாக இருக்கும். நாமும் இப்போதே murugan நாமா அவன் நாமாவை சொல்லி வைப்போம். முடிந்த போதெல்லாம் murugan நாமா, ஏதாவது பகவான் நாமாவை சொல்லிட்டே இருக்கும்போது நமக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். கூற்று யம பயம்ங்கிறதே இருக்காது. கூற்று அச்சம் நீக்குவது குமரன் கை வேலே அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்கார். இந்த மூன்றாவது பாட்டை அனுபவிக்கலாம். இந்த ஜீவன்கள் நாமெல்லாம், இந்த ஜீவ ஆத்மாக்கள் எல்லாம் பிழைத்தற்கு என்னது காரணம்? பிழைப்பதற்கு என்ன காரணம்னா murugan கையில் உள்ள வேல்தான் அப்படிங்கிறத இதுலயே எடுத்து சொல்றார். அப்போ இந்த கூற்றுவன் புகழ்களை பாட்டுக்களை நீ கற்றுக்கோ, அவன் கையில் உள்ள வேல் தான் உன்னை எல்லாம் பிழைக்க வைக்கும் அப்படிங்கிறத இந்த பாட்டுல என்ன எப்படி எடுத்து சொல்றான்னு பார்க்கலாம். தேரணியிட்டு புறமெரித்தான் மகன் செங்கையில் வேர்கூரணியிட்டு அணுவாகி கிரௌஞ்சம் குலைந்து அரக்க நேரணியிட்டு வளைந்த கடக நெளிந்தது சூர்பேரணி கெட்டது தேவேந்திரலோகம் பிழைத்ததுவே. தேரணியிட்டு புறமெரித்தான் மகன் செங்கையில் வேல் கூரணியிட்டு அணுவாகி கிரௌஞ்சம் குலைந்து அரக்கர் நேரணியிட்டு வளைந்த கடகன் எழிந்தது சூர்பேரணி கெட்டது தேவேந்திரலோகம் பிழைத்ததுவே. தேர் அணியிட்டு புறம் எரித்தான் மகன் செங்கையில் வேல் கூரணியிட்டு அணுவாகி கிரௌஞ்சம் குலைத்து அரக்கர் நேரணியிட்டு வளைந்த கடகம் நெளிந்தது சூர்பேரணி கெட்டது தேவேந்திரலோகம் பிழைத்ததுவே. தேர் அணியிட்டு புறம் எரித்தான் மகன். யாரு? சிவபெருமானுடைய மகனை சொல்றார். முப்புறம் எரித்தார் இல்லையா? எதை உலகத்தையே தேராக்கி என்ன பண்ணினார்? யாரெல்லாம் சந்திர சூரியனை சக்கரமா வச்சுட்டார், ஏறிண்டார், எல்லாம் யாரு? சிவனை, விஷ்ணுவை வந்து பிரம்மாவை வந்து 4 வேதங்களை குதிரைகளாக்கினார், 4 இதையும் பிரம்மாவை வந்து சாரதியாக்கினார், விஷ்ணு வந்து அம்பானார். அப்படியே தூக்கி எடுத்து இது பண்ணி முப்புறங்களை எரித்தார் சிவபெருமான். நிறைய பார்த்திருப்போம் முப்புறம் எரித்த கதை. அப்போ தேர் அணியிட்டு புறம் எரித்தான். பூமி ஆகிய தேரை அலங்கரித்து அதை நடத்தி முப்புறங்களையும் எரித்தவனாகிய சிவபெருமானின் புறம் எரித்தான் மகன் திருக்குமாரனாகிய முருகக் கடவுள். அந்த முருகக் கடவுளின் செங்கையில் வேல் கூரணி இட்டு அணுவாகி அப்படிங்கிற. அப்போ செங்கையில் செம்மை, செம்மை நிறம், அந்த செம்மை கையில் கூர்வேல் அணியிட்டு சிவந்த கரத்தில் எதை வச்சுட்டு இருக்கான்? கூரிய வேல்படை, அதில் பொருந்தியுள்ள கூரிய வேற்படையானது அப்படியே அணி வகுத்து பாய்ந்ததால் என்ன அர்த்தம்? கிரௌஞ்சம் அணுவாகி குலைந்து, அணுவாகி கிரௌஞ்சம் குலைந்து, கிரௌஞ்சம் அணுவாகி குலைந்து. கிரௌஞ்சம் என்கிற மலை, கிரௌஞ்சகிரி, அந்த மலையானது என்ன ஆகுமா? தூளாகி சிதைந்தது. யார்? murugan கையில் உள்ள செம்மை கையில் உள்ள அந்த கூரிய வேல்படையினால் கிரௌஞ்சம் மலையானது தூளாகி சிதைந்தது.
அரக்கர் நேர் அணியிட்டு வளைந்த கடகம் நெளிந்தது. என்னது? அசுரர், அரக்கர், அவருடைய அந்த நேரான வரிசைகள் அதோட சேர்ந்து அந்த வளைந்து கொண்ட கடகம், கடகம் அப்படிங்கிற அணி வகுப்பு, அந்த படைகள்லாம் அணிவகுத்து நிற்கும் இல்லையா, அந்த அணிவகுப்புக்கு ஒரு பெயர் வந்து கடகம். அந்த கடகமே வந்து அணியிட்டு வளைந்த கடகம், அசுரரின் நேரான வரிசையோட கூடியது கடகம் அப்படின்னு சொல்லப்பட்டது. அது வளைந்து கொண்டதான் கடகம் எனப்படும் அணிவகுப்பானது. அது கட்டுக்குலைந்து புறமுதுகிட்டு ஓடியதான். அந்த அது எதனால? murugan ஓட கை வேல் படையினால அந்த மாதிரி போச்சான். சூர் யாரு? சூரபத்மா. சூரபத்மாவின் பேரணி, பெரிய படை, அந்த பெரிய அணிவகுப்பு அழிந்தது. அவர் சூரபத்மாவை அழித்ததுனால தான் தேவேந்திர லோகம் பிழைத்தது அப்படிங்கிறார். அப்ப யாரு? இந்திரனுடைய உலகம் பிழைத்தது, ஜீவித்தது, மீண்டும் உயிர்ப்பித்தது அப்படிங்கிறார். இல்லாட்டனா என்ன ஆயிருக்குமோ தெரியாது, தேவேந்திர லோகம் என்ன பாடுபட்டிருக்குமோ. நீ வந்து உன்னுடைய கையில் உள்ள வேல்னால அவருடைய அந்த கடகம்ங்கிற அந்த பேர் அணிவகுப்பை நிலை கொலையை செய்து புறமுதுகிட்டு ஓடச் செய்ததினால் தேவேந்திர லோகம் பிழைத்ததுன்னு சொல்றார். இதுல முப்பூமியாகிய தேரை அலங்கரித்து நடத்தி முப்புறங்களையும் எரித்தவனாகிய சிவபெருமானின் திருக்குமாரனாகிய முருகக் கடவுளின் சிவந்த கரத்தில் பொருந்தியுள்ள கூரிய வேற்படையானது அணி வகுத்து பாய்ந்ததால் கிரௌஞ்ச மலையானது தூளாகி சிதைந்தது. அசுரரின் நேரான வரிசைகளுடன் சேர்ந்து வளைந்து கொண்ட கடகம் அப்படிங்கிற அணி வகுப்பானது கட்டுக்குலைந்து புறம் கொடுத்து ஓடியது, புறம் முதுகெடுத்து ஓடியது. சூரபத்மாவின் பெரிய அணி வகுப்பு, பெரிய படை, அந்த சேனையும் அழிந்தது. இந்திரனின் உலகம் அதனால் பிழைத்தது அப்படிங்கிற. அப்போ அணி தேர் அப்படின்னு சொல்றது வந்து அழகிய தேர். அந்த முப்புறம் எதெல்லாம் கோட்டை யாரு அந்த மூன்று வித்யுன்மாலி, அதை இது வித்யுன்மாலி, தாரகாட்சன், கமலாட்சன் அப்படின்னு மூன்று அரக்கர்கள் வரத்தினால மூன்று கோட்டைகள். இதெல்லாம் பொன் கோட்டை, வெள்ளிக்கோட்டை, இரும்பு கோட்டை, இதனால மூன்று கோட்டைகள். அப்ப இவெல்லாம் யாருன்னா தாரகாசுரனுடைய புதல்வர்கள் இந்த மூன்று பேருமே. அவர்களை எல்லாம் அவர்களை என்ன பண்றாரு, நினைச்ச நேரத்துல பறந்து போய் எந்த இடத்துல இறங்கி அங்க உள்ளவாள்லாம் அழிக்க வேண்டியது. இந்த அரக்கத்தனமான செயல்களை எல்லாம் செய்ததினால் அந்த மூன்று கோட்டையும் ஒரே நேர அணியில வரும்போது ஒரு அம்பால அதை எரிக்கணும். இதுதான் வந்து அதோட இது. அந்த மூன்று கோட்டையும் ஒரே நேர்கோட்டுல வரும்போது சிவபெருமான் என்ன செய்யறாரா, அந்த வில்ல வளைச்சு நான் ஏத்துறானா அப்படி ஒரு சிரிப்பு சிரிச்சார். அதுலயே அந்த கோட்டை அழிஞ்சிருத்துன்னு சொல்லுவார். நான் ஏத்தி இது பண்ண அந்த இதுலயே அந்த கோட்டை அழிந்ததுன்னு சொல்லப்படுறது. அப்ப வித்யுன்மாலி, தாரகாட்சன், கமலாட்சன் எல்லாம் அவற்றை எல்லாம் அதுல ஏறி ஏறி எல்லா உயிரினங்களையும் அவர்கள் எல்லாம் அழித்தனர். இதனால சிவபெருமான் என்ன பண்ணினார்? பூமியை தேராக்கி அவர்களையும் அவர்களது கோட்டையும் அழித்தார். அழித்து மக்களை எல்லாம் காப்பாற்றினார், அழித்து அருள் செய்தார். அப்போ இதுல வேல் அப்படிங்கிறது என்னதுன்னா, இதுல வெல் அப்படிங்கிற மாதிரி வெல்லுதலை செய்தது அப்படிங்கிற பொருள் படிபடி நம்ம அந்த இலக்கணத்துக்காக அந்த இது வந்து மாறுபடுகிறது. வினை பகுதியெல்லாம் சொல்லுவா இலக்கணம் படிக்கும் போது. அந்த இதனால இந்த கிரௌஞ்சம் அப்படின்னா அது என்னதுன்னா குறுகுன்னு அர்த்தம். அப்போ அந்த கிரௌஞ்சம் அப்படிங்கிற குறுகு பறவைப்பா, கிரௌஞ்சம் அப்படிங்கிற பறவை, அதனால அது அதோட பெயரை பெற்ற ஒரு மலை, அத கிரௌஞ்சகிரி. இதுல வந்து கிரௌஞ்சன் அப்படிங்கிற அரசன், அசுரன் என்ன பண்றான், தன்னுடைய மாயா சக்தினால மலை வடிவமாக மாறி இந்த உயிர்களை எல்லாம் துன்புறுத்தி வருகிறான். உடனே என்ன பண்றார் murugan, தன்னுடைய வேல் படையினால சூரபத்மாவின் தம்பி தாருகாசுரனை அழித்த போது மலை வடிவமாக இருந்த இந்த அசுரனையும் இரு கூறாக பிளந்து செய்தானாம். அதனால தான் கிரௌஞ்சமலை நெடியமலை கிரௌஞ்சமலை வேல்பட்டு அழிந்தது இரு கூறாக அப்படின்னு சொல்லுவா அந்த இதுல. அப்ப ஏற்பட்ட அந்த கிரௌஞ்சமலை, நெடியமலை நெடியமலை கிரௌஞ்சமலை murugan கை வேல் பட்டு இரண்டு கூறாக பிளந்தது. இதுல என்ன சொல்ல வர்றாரு, இதோட கருத்து இது என்ன பார்க்கணும்னா, வானவர்க்கு பகைவனாகிய சூரபத்மாவும் அவனுடைய படைகளும் அழிந்தனர். அதனால விண்ணுலகம் தேவேந்திர உலகம் பிழைத்தது. இதற்கு காரணம் என்ன? murugan கைவேல் அப்படின்னு சொல்ற. அது என்ன பண்ணணுமா, எப்படி அதை அழித்து தேவேந்திர லோகத்தை பிழைக்க செய்ததோ அதே மாதிரி அந்த வேலானது என்னுடைய வினைகளை எல்லாம் அழித்து என்னையும் பிழைக்க செய்ய வேண்டும் அப்படின்னு அருணகிரியார் வேண்டிக்கிறார். எப்படி பாருங்க, அந்த கிரௌஞ்ச மலையை அழித்தது, சூரபத்மாவின் சேனைகளை எல்லாம் அழித்து அவனையும் ஒழித்தது, இதையெல்லாம் செய்த அந்த murugan கைவேல் என்னுடைய கொடிய வினை, நான் இந்த உலகத்துல பிறந்து எதையுமே செய்யல, என்ன வினையெல்லாம் செய்ததுனால் இந்த பிறவி எடுத்து வந்திருக்கேன், அடுத்த பிறவி எனக்கு கிடைக்காத வண்ணம் என்னுடைய murugan இதுல இன்னும் பின்னால் நிறைய அனுபவிப்போம். அவன் murugan கை வேல் பட்டு அழிந்தது என் இதுன்னு சொல்லுவாரு, அதெல்லாம் பார்க்க அனுபவிக்கலாம். அப்போ அவனுடைய murugan கை வேல் என்னுடைய வினைகளையும் அழித்து ஒழிக்கட்டும், என்னையும் நல்லவனாக செய்யட்டும். வினைகளை எல்லாம் நான் அனுபவிக்க முடியாமல், வினைகளை நான் எத்தனையோ செய்திருக்கேன், என்ன செய்திருப்பேனோ, இந்த வினைகள் எல்லாம் ஒழிஞ்சிருத்து இந்த கர்ம பலன்கிறதே இல்லாம ஆச்சுன்னா எனக்கு அடுத்த பிறவி என்பதே இருக்காமல் இருக்கும். அப்பேற்பட்ட murugan கைவேல் என்னுடைய வினைகளை எல்லாம் அழித்து என்னையும் நல்லவனாக்கட்டும் அப்படின்னு அருணகிரியார் முருகன்கிட்ட வேண்டிக்கிறார். நாமும் முருகப்பெருமானை வேண்டி சரண் புகுவோம். அவன் நம்மளுடைய வினைகளையும் அவன் கை வேலால் அழித்து நம்மையும் காப்பாற்றட்டும் என்று வேண்டிக் கொள்வோம். முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம்.